செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் சுற்றுலாப் பயணிகள் வருகை அதிகரித்திருப்பது குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு, உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்று இருபத்தாறாவது மலர் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவி வருவதால் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து பல்வேறு மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன.
உலக புவி தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு. பூமியின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும் புவி மாசடைவதை தடுக்கும் எண்ணத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முதல் உலக நாடுகள் அனைத்திலும் ஆண்டுதோறும் இதே நாளில் உலக புவி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று உலக புவி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகில் உயிர்கள் வாழ தகுதியான இடமாக இந்த பூமி மட்டுமே இருப்பதாக ஆய்வுகள் பதிவு செய்கின்றன. இத்தகைய அற்புதம் நிறைந்த இந்த பூமி மனிதர்களின் பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு காற்று மாசடைந்து தன்னுடைய தனித்தன்மையை இழந்து கொண்டு இருக்கிறது. இப்படியே போனால் இந்த பூமியில் உயிர்கள் வாழ்வது என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்று புவியியல் வல்லுநர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மனிதர்களும் பிற உயிரினங்களும் வாழ்கின்ற இந்த பூமியின் அழகை சிறப்பிக்கவும், பூமியின் இயற்கை சூழல் உருக்குலைந்து மாசுபடாமல் பாதுகாக்கவும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியமாகும். சுற்றுச்சூழல் பற்றிய அறிவை உலக மக்களிடையே பரப்புவதற்கு ஐக்கிய அமெரிக்காவின் சுற்றுச்சூழலியல் நிபுணர் கெலாட் நில்சன் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை ஏற்று ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி உலக புவி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் நூற்றி எழுபத்தி ஐந்து நாடுகளில் இந்த தினத்தை கடைபிடித்து வருகின்றனர். உலக புவி நாள் இன்று உலகம் முழுவதும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நடவடிக்கை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நெகிழி பயன்பாட்டிலிருந்து பூமியை காக்கும் நடவடிக்கை என்ற கருத்துருவாக்கத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கான புவி நாள் கடைபிடிக்கப்படுகிறது.
கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சேலம் மாவட்டத்தில் ஏற்காட்டில் சுற்றுலாப் பயணிகள் அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காடு சேலம் மாநகர பகுதியிலிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் உள்ளது. சேலம் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக நூறு டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் வெயிலின் அளவு பதிவாகி வருகிறது. நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வரும் கோடை வெயிலை சமாளிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா தலமான ஏற்காட்டிற்கு பொதுமக்கள் அதிக அளவில் படையெடுத்து வருகின்றனர். மேலும் ஏற்காட்டில் நிலவி வரும் இதமான சீதோஷ்ண நிலை காரணமாக தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடக மாநிலத்தில் இருந்தும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. ஏற்காடு அண்ணா பூங்கா, படகு இல்லம், ரோஜா பூங்கா உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் குறைந்த செலவில் வந்து செல்லும் சுற்றுலா மையமாக ஏற்காடு இருப்பதால் பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்து செல்கின்றனர். குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை, தாவரவியல் பூங்காக்களில் மலர்களின் அணிவகுப்பு என ஏற்காடு பகுதியில் சுற்றுலா களை கட்டியுள்ளது.
என் பேர் திவ்யா. சேலம்லேருந்து நாங்கள் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்திருக்கோம். ஏற்காடு வெதர் கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும்னு நினச்சோம், பட் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி க்ளவுடியாக நல்லா இருக்கு. போட்டிங் வந்திருக்கோம். We enjoyed a lot.
Sir வணக்கம், my name Shahul Hameed. நாங்கள் சேலத்துலேருந்து வர்றோம். டூ டேஸ் த்ரீ டேஸ் முன்னாடி அப்போ பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா தாக்கமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளுக்கு நல்ல ஒரு வெயில் தாக்கம் எதுவுமே இல்லை, டோட்டலாகவே கம்மியாகவே இருக்குது. சுற்றுலாத்துறைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேலம் வந்து நல்ல பெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலம்னு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்குது, பீகோ பாயிண்ட் இருக்குது, பக்கோடா பாயிண்ட் இருக்குது, சேர்வராயன்ஸ் மலை இருக்குது. இது நல்ல ஒரு சுற்றுலா தலங்க. குழந்தைகள் நல்லா விளையாடுறதுக்கு உண்டான ஒரு சேலம் மாவட்டத்தில் நல்ல ஒரு பெஸ்ட் பிளேஸ் இது. நடுத்தர மக்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான மோட்டிவாக பண்ணியிருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கு.
நாங்கள் ராஜ் ஈரோட்லேருந்து வரோம். ஈரோட்டில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் நல்லா இருக்குது. ரொம்ப நல்லாவே டெவலப் பண்ணியிருக்காங்க. நிறைய இருக்குது. இங்கே சுற்றி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறோம். ஃபன்னாக இருக்குது, நல்லா இருக்குது.
வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் ஏராளமான பொதுமக்கள் கோடை வாசஸ்தலங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். நல்ல அருமையான சீதோஷண நிலை நிலவி வருவதால் ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. ஏற்காட்டிலிருந்து ஜி விஜயகுமார்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மே பதினேழாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை காண ஆண்டிற்கு சுமார் முப்பது லட்சத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் தோட்டக்கலைத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோடை விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த கோடை விழாவில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் கண்காட்சிகளும் நடத்தப்படும். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நடைபெறுவதால் மலர் கண்காட்சி மற்றும் பழக்கண்காட்சி ஆகியவை மட்டுமே நடத்த ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே மாதம் பதினேழாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி நான்காவது பழக்கண்காட்சி மே இருபத்தி நான்காம் தேதி துவங்கி மே இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் தற்போதைய சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரத் தொடங்கியுள்ளனர். இங்குள்ள பூங்காக்களில் கோடை சீசனிற்காக நடவு செய்யப்பட்ட செடிகளில் பூக்கள் பூக்க தொடங்கியுள்ளன. இந்த ஆண்டு கூடுதலாக கூழாங்கற்களாலான யானை, காட்டெருமை, நீலகிரி வரையாடு, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகளின் உருவங்கள் அரசு தாவரவியல் பூங்காவில் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக சுற்றுப்பேருந்து இயக்கப்படுவதுடன் கூடுதல் குடிதண்ணீர் தொட்டிகளும் கழிப்பிட வசதிகளும் ஏற்படுத்தவும் சிறுதானிய உணவு வகைகளை உணவகங்களில் விற்பனை செய்யவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
கேரளாவில் அதிகரித்து வரும் பறவை காய்ச்சல் காரணமாக தமிழக பகுதிக்குள் பரவாமல் தடுக்க கால்நடை மருத்துவக் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பல்வேறு மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள்.
கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தாக்கம் உறுதி செய்யப்பட்டுள்ளதால் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கோழிப்பண்ணைகளில் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இங்குள்ள கோழிப்பண்ணைகளில் வழக்கமாக உயிரி பாதுகாப்பு முறைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருவதால் பறவை காய்ச்சல் தாக்க வாய்ப்பில்லை என தெரிவிக்கின்றனர். நாமக்கல் மண்டலத்தில் உள்ள ஆயிரம் முட்டை கோழி பண்ணைகளில் சுமார் ஐந்து கோடி முட்டை கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. பொதுவாக இங்குள்ள பண்ணைகளில் பறவை காய்ச்சல் தாக்கம் இதுவரை காணப்படவில்லை. இருந்தபோதிலும் தற்போது கோழிகளுக்கு கிருமி நாசினி மருந்து தெளித்தல் உள்ளிட்ட நோய் தடுப்பு நடவடிக்கைகளை பண்ணையாளர்கள் தீவிரப்படுத்தியுள்ளனர். பண்ணை வாயில்களில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசல் கலந்த தண்ணீர் வைக்கப்பட்டு வெளி ஆட்களும் வாகனங்களும் அதன் வழியே மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். வெளியிலிருந்து வரும் வாகனங்களுக்கு கிருமி நாசினி தெளித்த பின்னரே பண்ணைக்குள் அனுமதிக்கின்றனர். இப்பகுதியில் உயரிய தொழில்நுட்பத்துடன் பண்ணைகள் அமைக்கப்பட்டுள்ளதாலும் இங்கு நிலவும் தட்பவெப்பநிலை காரணமாகவும் பறவை காய்ச்சல் நாமக்கல் கோழிப்பண்ணைகளில் தாக்க வாய்ப்பில்லை எனவும் கோழிப்பண்ணை வல்லுநர்கள் கூறுகின்றனர். இருந்தபோதிலும் தொடர்ந்து நாமக்கல் மற்றும் சுற்றுவட்டார பண்ணைகளில் உள்ள கோழிப்பண்ணைகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பண்ணையாளர்கள் தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
கேரளாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் எதிரொலியால் தேனி மாவட்டத்தில் உள்ள தமிழக கேரள எல்லைப் பகுதிகளின் சோதனைச் சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத் துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் உள்ள வாத்து மற்றும் கோழி பண்ணைகளில் பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தேனி மாவட்டத்தில் உள்ள குமுளி, போடிமெட்டு மற்றும் கம்பமெட்டு ஆகிய சோதனைச் சாவடிகளில் சுகாதாரத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத் துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக பகுதிக்குள் நுழையும் வாகனங்கள், குறிப்பாக சரக்கு வாகனங்கள், காய்கறி ஏற்றிச் செல்லும் வாகனங்கள், சுற்றுலா வாகனங்கள் ஆகியவற்றை சோதனை செய்து அவற்றில் கிருமி நாசினிகள் தெளித்த பின்பு தமிழக பகுதிக்குள் வாகனங்களை இயக்க அனுமதித்து வருகின்றனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
தமிழக கேரள மாநில எல்லைப் பகுதிகளான கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆனைக்கட்டி, வாளையாறு, வேலந்தாவளம், மேல்பாவி, முள்ளி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பனிரெண்டு சோதனைச் சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்புத் துறையின் குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்களில் கோழி தொடர்பான பொருட்கள் கொண்டுவரப்படுகிறதா என்பதை கண்காணித்து வாகனங்களில் கிருமி நாசினி தெளிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
தமிழக கேரள எல்லைகளில் உள்ள நாடுகாணி, பாட்டவயல், நம்பியார்குன்னு, சோலாடி, கக்குண்டி, தாளூர், பூதக்குன்று மற்றும் தமிழக கர்நாடக எல்லையான கக்கநல்லா உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சோதனை சாவடிகள் வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு வருகின்றன. இந்நிலையில் கேரளாவில் அதிகரித்து வரும் பறவை காய்ச்சல் தமிழக பரவாமல் தடுக்க கால்நடை மருத்துவக் குழு களமிறங்கியுள்ளது. குறிப்பாக கேரளாவிலிருந்து கோழிகள், வளர்ப்பு பறவைகள், கோழி தீவனங்கள் மற்றும் முட்டை ஏற்றி வரும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அப்படி வரும் வாகனங்கள் மீண்டும் கேரள பகுதிக்கு அனுப்பிவிடப்படுகிறது. சுற்றுலா வாகனங்கள், பிற லாரிகள், பேருந்துகள் கிருமி நாசினி தெளித்த பின்னரே தமிழக பகுதிக்குள் அனுமதிக்கப்படுகிறது. தற்போது ஒவ்வொரு சோதனை சாவடியிலும் ஒரு கால்நடை மருத்துவர் உட்பட மூன்று பேர் பணியமர்த்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் சத்யநாராயணன், உதவி இயக்குநர் சக்திவேல் தொடர்ந்து ஒவ்வொரு சோதனை சாவடியிலும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.